இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உஸ்மானியா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர், ஆன்மீக பேச்சாளர், அரை மணி நேரம் அவருக்கு ஒரு நிமிஷம் மாதிரி, ஒரு 3 மணி நேரமாவது கொடுத்தா ஒரு ஆழ்ந்த கருத்தை இங்கே சொல்லுவார்கள். டைமு குறுகுதலாக இருப்பதனாலேயும் அவர்களும் தொடர்ந்து சொற்பொழிவாற்றி கொண்டு வருவதனாலேயும் இன்ஷா அல்லாஹ் 6:10 வரைக்கும் முன்மாதிரி மஹல்லாவை கட்டமைப்போம் என்ற அடிப்படையில் முக்கிய கருத்தை மட்டும் உங்களுக்கு மத்தியில் எடுத்து வைப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: خيرهما الذي يبدأ بالسلام. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக.
ஆமீன் சொல்லுங்களேன். நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக.
ஆமீன்.
வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
ஆமீன்.
அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் நம்முடைய நெல்லை மாவட்ட ஜமாத்துல் உலமாவினுடைய சிறப்பான மீலாது மாநாடு எப்போதுமே இது தமிழகத்தில் ஒரு முன்மாதிரி மாநாடாகவே இங்கே ஜொலிப்பதுண்டு. எப்போதும் இந்த நிகழ்வு ரொம்பவே ஆழமாக மிக உயர்ந்த நோக்கத்தோடு இது நடத்தப்படுவதுண்டு. அதில் மகத்தான பங்களிப்பு எங்களுடைய பாசம் நிறைந்த ஜமாத்துல் உலமாவினுடைய இந்த பகுதியின் தலைவர் செயலாளர் என்னுடைய அன்பு நண்பர் ஷேக் மீரான் ஆலிம் மிஸ்பாஹி தலைவராக, என்னுடைய அன்பு பிள்ளை மௌலானா மௌலவி ஜலீல் அகமது உஸ்மானி டாக்டர் அவர்கள் பொதுச் செயலாளராக, இதய துடிப்பெல்லாம் ஜமாத்துல் உலமாவினுடைய இந்த காரியம் சமூகம் பயன்பெற வேண்டும். அருமையான இந்த நிகழ்வின் தலைவர் நீண்ட நெடும் காலம் என்னுடைய பாசம் நிறைந்த நண்பரும் சகோதரருமாக இருக்கிற அல்லாமா அபுல் கலாம் இம்தாதி ஹதரத் பெருந்தகை, இங்கே மேடையில் எனக்கு முந்தி பேசி அமைந்திருக்கிற சங்கை மிக்க உலமாக்களில் குறிப்பாக சலாஹுத்தீன் ரிஃபாயி என் அன்பு பிள்ளை உஸ்மானி அவர்கள், மரியாதைக்குரிய யூசுபியாவின் தகுதியான பேராசிரியர், எங்கள் மண்ணுக்கு எப்போதும் பெருமை சேர்க்கிற ஹாஜா நிஜாமுத்தீன் யூசுபி ஹசரத் அவர்கள், எங்களுடைய மாவட்ட ஜமாத்துல் உலமாவினுடைய முன்னாள் வழிகாட்டியும் மிகச்சிறந்த சேவையாளருமாக இருந்த அருமையான எங்களுடைய அப்துல் ரஹீம் ஹசரத் தாமத் பரக்காத்துக்கும் உட்பட இன்னும் நிறைய உலமாக்கள், எல்லாருடைய பெயரையும் சொல்வது பரக்கத். இருப்பினும் காலத்தின் அருமையை கவனத்தில் கொண்டு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டின் முன்மாதிரி. இது மீலாது பெருவிழா என்கிற பெயரில்தான் பல்வேறு தலையங்கங்களை தந்து சமூகத்தை அழகுபடுத்துவது. இங்கே நான் அமைக்கிற ஒவ்வொரு அமைப்பும் அதன் ரோல் மாடல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த முஹல்லாக்கள் என்பது உங்கள் எல்லோருடைய கவனத்தில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சஹாபியையும் ஒரு முஹல்லாவின் தலைவராக ஆக்குகிறார்கள். ஒரு சமூகத்தை கட்டமைப்பது என்று ஒன்று இருக்கிறது. குறிப்பிட்ட மக்களை மாத்திரம் கொண்டிருக்கிற முஹல்லாக்களை சீரமைப்பது. அதன் தலைமையகமாக மஸ்ஜிதை ஆக்கினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஊருக்கு சென்றாலும் முதலில் மஸ்ஜித் எழுப்புகிற பணியில் சர்க்காரை ஆலம் தங்களை முன்மாதிரியாக்கி சஹாபிகளையும் அந்த வாழ்க்கையை தொடர வைக்கிறார்கள். ஒவ்வொரு சஹாபியையும் ஒரு முஹல்லாவின் பொறுப்பாக ஆக்கி வைப்பார்கள். நான் இங்கே விரிவாக சொல்ல இயலாது. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹல்லாவின் கட்டமைப்பை கொண்டு வந்தபோது சொன்னார்கள், இந்த முஹல்லா இங்கே இருக்கிற மக்கள் ஒரு விஷயத்தில் ஒன்றுபட்டால் நம்முடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்க முடியும், நம்முடைய பண்புகளை யாரும் சீர்குலைக்க முடியாது. நான் தொகுத்து சொல்றத அப்படி எடுத்துக்கொண்டால் நம்ம முஹல்லா அழகாயிடும். ஒவ்வொரு சஹாபியும் ஒரு ரோல் மாடல். நாம் இப்போது இந்த சமூகத்தை, நம்மை சார்ந்த மக்களை அழகுபடுத்தணும் சொல்லிட்டு சொன்னாங்க சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, மக்களுக்கிடையே நாம் இங்கே இணக்கங்கள் நம்முடைய பொறுப்பு. எங்காவது இணக்கம் குறையும் என்றால் அந்த இணக்கத்தை நீங்கள் உண்டாக்க வேண்டும். பில் இல்மி வல் ஹில்மி லா பில் ஹுசூமா. எழுதி வச்சுக்கங்க. இணக்கம் குறைந்தால் இணக்கத்தை உண்டாக்குவதற்கு பில் இல்மி வல் ஹில்மி லா பில் ஹுசூமா. அது விவாதம் பண்ணுவதோ, கோர்ட்டுக்கு போறதோ, நீதிமன்றத்தை நாடுவதோ, அல்லது அதில் யார் நீ வாதி பிரதிவாதி என்றெல்லாம் இங்கே நாங்கள் பேசுவதற்கில்லை. பிரச்சனைகளை சீரமைப்பதற்கு ஒவ்வொருவர்களும் இல்மை உண்டாக்கி கொள்ள வேண்டும். ஹில்மையும் சகிப்புத்தன்மை உண்டாக்கணும். சகிப்புத்தன்மையாலும் அல்லாஹ் ரசூல் கொடுத்த இல்மாலும் நம்முடைய இணக்கங்களை உண்டாக்க வேண்டும், பிணக்குகளை நீக்க வேண்டும். இங்க ரெண்டு பேருக்குள்ள பிணக்கு வந்தால் அவங்க அவங்க அவர்களுக்கு அந்த ஞானத்தை கொண்டு சகிப்புத்தன்மையால் அதை சீராக்கி கொள்ள வேண்டும். ஒருவர் கொஞ்சம் வேகப்பட்டால் இன்னொருவர் சகிப்புத்தன்மை எடுத்துக் கொள்ளுங்கள், அங்கே பிணக்கு நீங்கும்.
சமூகத்தில் ஒன்றை இன்னும் நான் சொல்வேன். அபூதர்தா சொன்னாங்க, பிணக்கு என்பது உங்களுக்கிடையே விவாதம் என்பது, உங்களுக்கிடையே சச்சரவுகளும் சண்டைகளும் என்பது உங்கள் பலத்தை நீக்கும். அல்லாஹ் புரிந்து கொள்ள தௌஃபீக் செய்வானாக. உங்கள் பலம், மொஹல்லா என்பது ஒரு பெரும் பலம். அதன் கட்டமைப்பு என்பது இணக்கத்தை கொண்டே இருக்க வேண்டும். அத்தனையையும் உருவாக்குவதற்கு ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நீங்கள் எல்லோரும் எடுக்க வேண்டும். அது என்ன காரியம்? இஸ்லாஹுன் நஃப்ஸ். அவரவர் தன் உள்ளத்தை சீராக்க வேண்டும். உள்ளங்களில் கோபத்தை குறைத்து விடுங்கள். உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பெருமைக்கு இடம் கொடுக்காதீர்கள். நான் சொன்னால் அவர் கேட்கவில்லை என்ற முடிவுக்கு வராதீர்கள். ஒவ்வொருவர்களும் தனிநபர்கள் தான் ஒரு மொஹல்லா. ஒரு மொஹல்லா என்பது தனிநபர்களால் உருவாக வேண்டும். ஒவ்வொரு தனிநபரும் தன்னை சீராக்க வேண்டும், தன் உள்ளத்தை சீராக்க வேண்டும். அவர்களுக்குள்ளே கர்வம் வரக்கூடாது. இன்னொருவரை லேசாக மதிப்பிடக்கூடாது. இன்னொருவரின் சொல்லை கொஞ்சம் காது கொடுத்து கேட்பதில் கவனமின்மையாக இருக்கக்கூடாது. ஒருவர் பேசினால் இன்னொருவர் கேளுங்கள். ஒருவருக்கு தேவை இருந்தால் இன்னொருவர் பூர்த்தி செய்யுங்கள். இப்படிப்பட்ட அழகிய இணக்கம் நம்முடைய கட்டுப்பாட்டை யாராலும் குலைக்க முடியாது. இந்த கட்டமைப்பை தான் காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இது அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் அவர்கள் அந்த மஹல்லாக்குள்ளே உண்டாக்கிய கட்டமைப்பு. சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா. சஹாபாக்கள் நமக்கு ரோல் மாடல். அஸ்ஹாபி கன்னுஜூம், அவர்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் வெளிச்சம், அவர்கள்தான் உங்களின் வழிகாட்டிகள். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, அஸ்ஹாபி கன்னுஜூம், என் தோழர்கள் தான் இந்த சமூகத்தின் வெளிச்சம். அவங்களை பின்பற்றும் போது நீங்க இருட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்க, நீங்கள் சரியான பாதையில் நகர்வீர்கள். சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா குந்தும் துஆத்தன், அவங்க சொன்னாங்க, நீங்க எல்லாருமே மக்களின் அழைப்பாளர்களாக இருக்கணும். பிகைரி அல்சினத்திக்கும், உங்கள் வார்த்தைகளை கொண்டு அல்ல. கவனிச்சுக்கங்க, நேரம் கொடுத்துட்டாங்க, அதில் தாண்டவும் முடியாது, தாண்டுவதற்கு வாய்ப்பும் இல்லை. பிகைரி அல்சினத்திக்கும், உங்கள் நாவால் அல்ல. ஒவ்வொருவர்களையும் பார்த்து இன்னொருவர் சரியாகும் வாழ்க்கை வாழுங்கள், நம்முடைய கட்டமைப்பு அழகாகும். நீங்கள் வாழ்வதுதான் இந்த சமூகத்தின் சீரமைப்பு. அப்ப நீங்க ஒருத்தர் போதைக்கு அடிமையானால், ஒருவர் தீமைக்கு அடிமையானால், ஒருவர் ஹராமான வாழ்க்கைக்குள்ளே வருகிறீர்கள் என்றால், ஒருவர் தலைமைக்கு கட்டுப்படாமல் போகிறீர்கள் என்றால், ஒருவர் குடும்பத்தில் மனைவியோடு சரியாக நடக்காமல் போகிறீர்கள் என்றால், நீங்கள் எப்படி தாயிகள்?
மக்களின் அழைப்பாளர்கள் நீங்கள். ஆனால் உங்கள் நாவுகள் அல்ல அழைக்கிற வார்த்தைகளை சொல்வதற்கு, உங்கள் வாழ்க்கை. ஒன்றை சொல்கிறேன், நாங்கள் வாழ்வதை பார்த்து உலகத்தில் இஸ்லாம் உருவானது என்றார்கள். இஸ்லாத்தை போய் நாங்கள் உலகத்தில் சொன்னது வார்த்தைகளால் அல்ல. ஏதாவது ஒரு ஊருக்கு நபியோடு நாங்கள் போயிட்டோம்னா எங்களை பார்த்தவங்க ஹிதாயத்துக்கு வந்துருவாங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நீங்கள் தாயிகள், மக்களை அழைக்கிறவர்கள், அது உங்கள் நாவால் இருக்க வேண்டாம். வாழ்க்கைக்குள்ளே எல்லாவற்றிலும் நீங்கள் ரொம்பவே சரியாக நடக்க வேண்டும். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்த அருமையான சமூக கட்டமைப்பு, முஹல்லாவின் கட்டமைப்பு என்ன? ஒவ்வொரு தனி மனிதனும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுய வாழ்க்கையை சரி செய்யுங்கள், ஒழுக்கம் சார்ந்து வாழுங்கள். ஒவ்வொருவர்களும் நாளைய தலைவர்கள். உங்களை மக்கள் பின்பற்ற வேண்டும். உங்களை அவர்கள் பார்க்கும் பார்வையில் அவர் சரியாகணும். சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அன்பு தாய் முஆவியாவின் சின்ன பிள்ளையாக அவர்களை பார்த்து வளர்த்த போது மக்கள் மன்றத்தில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்ன இப்னி ஹாதா சாத கௌமன், இதோ என் மகன், இன்னைக்கு 5 வயசு தான், ஆனால் இவன் சமூகத்தை கட்டி எழுப்புவான், இவன் ஒரு சமூகத்தினுடைய தலைவராக வருவான். நாங்க வரலாற்றில் தங்க எழுத்தால பதிவாகும். அந்த அம்மா பெரிய அவுலியாவா, சீதேவியா? அந்த அம்மாவுடைய வார்த்தைக்கு அவ்வளவு ஆளுமையா? இல்லை, நான் உருவாக்குகிறேன் என் மகனை சாத கௌமன், இவன் ஒரு தலைவர் என்றார்கள். உலகத்தில் மிகப்பெரிய ஆட்சியாளராக வருகிறார் சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. 5 வயதுல தாயார் முடிவு செய்யறாங்க, இவர் ஒரு தலைவர், சாத கௌமன். ஒவ்வொரு வீட்டிலும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. நமது அடுத்த தலைமுறைகளை ஆளுபவர்களாக, அதிகாரம் படைக்கும் இடத்தில் தலைமைத்துவத்திற்கு தகுதியுடையவர்களாக உருவாக்க வேண்டும். எப்படிப்பட்ட பண்புகளை எல்லாம் கொடுக்க வேண்டும். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அதாலத்தை கொண்டு நீங்கள் உங்களை சமூகப்படுத்துங்கள் என்றார்கள். சமூகத்தில் நீதி இருக்கணும். நீதி இழந்தால் நாடு சங்கடங்களை சந்திக்கும், தர்க்கங்களை சந்திக்கும், மோதலை சந்திக்கும், அழிவை சந்திக்கும். நாங்கள் நீதி ரொம்ப முக்கியம். அப்ப இங்கே ஒவ்வொரு முஹல்லாக்களின் கட்டமைப்புக்குள்ளே நீதி இருக்கணும். அவரு நமக்கு சொந்தக்காரங்களா இருக்கலாம், அவருக்காக நம்முடைய அடிப்படையை விட்டுறக்கூடாது, அவருக்கு சாதகமாக ஒரு நிர்வாகம் பேசிடக்கூடாது. கட்டமைக்க வருகிற எல்லா வழிகளையும் சொல்லி இதன் அடிப்படை மஸ்ஜிதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இது மஸ்ஜிதை கொண்டு துவங்கணும். அப்ப நீதி உங்களுக்கிடையே இருக்கட்டும். நீதி விஷயத்தில் நீங்கள் ஆள் பார்க்க வேண்டாம். நீதியை நிலைநிறுத்துவது யாருடைய பொறுப்பு? மொஹல்லாவை கட்டமைக்கிற தலைவர்களின் பொறுப்பு என்றார்கள். அதில் தோள் கொடுப்பவர்களின் பொறுப்பு என்றார்கள். அதில் யார் தங்களை முதன்மைப்படுத்தினார்களோ அவங்க நீதியாளராக இருக்கணும்னாங்க. பல ராத்திரி தூங்கல்ல மாதி சையதுனா உமர் இப்னுல் கத்தாப். எங்காவது இங்கே சமூக குளறுபடிகள் நடக்கிறதா என்று பல இரவுகள் விழித்தார்கள் என்று அவர்கள் வாழ்க்கை சொல்லும். ஒவ்வொரு மொஹல்லாக்களிலும் அழகான சூழ்நிலைகளை உண்டாக்குவாங்க. வீதி வீதியா வர்ற பழக்கம். இன்னைக்கு ராத்திரிக்கு இந்த வீதிக்கு வர்றாங்கன்னா நாளைக்கு அடுத்த வீதியில போயிட்டு இருப்பாங்க, அடுத்த நாள் அடுத்த வீதி. ஒவ்வொரு வீதிகளிலும் அந்த பகுதியில் மக்களிடத்தில் என்ன குறையோ அதை சரி செய்வார்கள். அந்த சரி செய்யும் தன்மையில் நீதம் முக்கியம் என்றார்கள். நான் இங்கே ஒரு செய்தியை சொன்னால் பொருத்தமாகும். இமாம் அஹ்மத் இப்னு அம்பல் தங்களுடைய முஸ்னதில் ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. அல்லாமா அபு முஸ்லிமுல் ஹவுலானி ஹிமஸுக்கு வர்றாங்க. அபு முஸ்லிமுல் ஹவுலானி ஹிமஸுக்கு வர்றாங்க. அவங்க சொன்னாங்க, ஹிமஸ் ஒரு கட்டுப்பாடான நகரமாக இருந்தது, முன்மாதிரி நகரமாக பேசப்பட்டது. எங்காவது நீங்க உங்க ஊரை அழகாக்கணும்னா ஹிமஸை போய் பாருங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு முன்மாதிரி மொஹல்லாவை நம்ம உருவாக்கணும். அது இந்த மாநாட்டிலிருந்து நீங்க எடுக்கணும். நீதியை கொண்டு துவக்கணும். ஒவ்வொரு தனி மனிதன் உள்ளத்தை சீராக்குவதை கொண்டு இது அமையணும். அடுத்து இன்னும் தொடருவேன். அடுத்த கட்டமாக இங்கே வருகிறார், ஹிமஸுக்குள்ளே நுழைகிறார் அபு முஸ்லிமுல் ஹவுலானி. ஏன் நாங்க வந்தேன்னா, ஒரு கட்டுப்பாடு மிக்க பகுதியாக இங்கே இந்த பகுதியை அடையாளம் காட்டுகிறார்கள். அந்த மக்கள் ரொம்ப அழகா இருக்கிறாங்க, செழுமையா இருக்கிறாங்க, மனசால ஒத்து போறாங்க, அவர்களுக்குள்ள சண்டைகள் இல்லையாம், மோதல்கள் இல்லையாம். இன்னொரு பக்கம் அவர்கள் எல்லாருமே ரொம்ப ஒளிமயமான வாழ்க்கையில இருக்கிறார்களாம். அந்த ஊருக்குள்ள எதிரிகள் நுழைய பயப்படுறாங்க. இப்படியான பல்வேறு தகவல்களுக்குள்ளால் அபு முஸ்லிம் ஹவுலானி உள்ள வர்றாங்க. மஸ்ஜிதுக்குள்ளே வந்தேன். அந்த மொஹல்லாவை தெருக்குள்ள போய் பார்க்கல, பள்ளிவாசல்ல பார்த்தேன். 32 பேர்கள் மஸ்ஜிதுக்குள்ளே இருந்தார்கள். அவர் சொன்னார், ரஅய்து, அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன், நான் பார்த்தேன். எத்தனை பேரை பார்த்தேன்? 32 பேர். இஸ்னைனி வ சலாசீன், 32 பேரை பார்த்தேன். குல்லுஹும் மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை இமாம் அஹ்மது முஸ்னதுல பதிவு செய்கிறாங்க.
32 பேரும் சஹாபாக்கள், 32 பேரும் சஹாபாக்கள். அவர்களை சுற்றி பல மக்கள். இவை எல்லாருக்கும் ஒருவர் ஒளிமயமாக இருந்து அவங்க ஏதாவது ஒரு விவகாரத்தை சொன்னா அதற்கு உடனே தீர்ப்பு வழங்குறாங்க. அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கருத்துகள் மோதல் வந்தால் இப்படி அந்த கருத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அவங்க கிட்ட என்னால போக முடியல. அவங்கள சுத்தி தான் இந்த 32 சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் நான் போக முடியல. எல்லா விஷயத்திற்கும் உடனுக்குடன் அவர்கள் அழகான தீர்ப்புகளை வழங்குறாங்க. மஸ்ஜித் என்பது தீர்ப்பு வழங்கும் இடம், கல்வி பெறுகிற இடம், சமூகத்தை இணைக்கும் இடம், சமூகத்தை சீரமைக்கிற இடம். இன்னொரு பக்கம் மஸ்ஜித் என்பது சமூகத்தை எல்லா வகையிலும் அதனுடைய பிரச்சனைகளுக்கான முடிவுகள் செய்யப்படுகிற இடம். இன்னைக்கு பள்ளிவாசல தொழுகைக்கு மட்டும் எடுத்துக்கொண்டோம். பள்ளிவாசலுக்குள்ளே தீர்ப்புகள் நாடாளுமன்றமாகவே மஸ்ஜிதாக்கப்பட்டிருந்தது. அந்த பள்ளிவாசலில் தான் அந்த முஹல்லா இருந்தது. நான் பார்த்தேன், அவங்க பக்கத்தில் போக முடியல, விசாரித்தேன் யார் அவங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க ரொம்ப சின்ன வயசு. சுற்றி இருந்த 32 சஹாபாக்கள்லையும் அவங்க தான் சின்ன புள்ள. காண அக்கஹல், ரெண்டு கண்களும் சுருமாவால் மிளிருகிறது. காண அக்கஹல், ரெண்டு கண்ணையும் பார்த்தேன், சுருமா அப்படி அந்த கண்ணில் ஜொலிக்கிறது. அவ்வளோ கோலம் அழகாக இருந்தாங்க, முகம் ஒளிமயமானவங்க. நான் கேட்டேன் யார் என்று கேட்டேன். அவர்கள்தான் எங்களின் தலைவர் சையதுனா முஆத் இப்னு ஜபல் என்றார்கள். ஒரு வாலிபர் தலைவராக்கப்பட்டிருக்கிறார். முதுமை சஹாபிகள் கீழே இருக்கிறார்கள். இங்கே தலைமைத்துவம் என்பது பெரியவர்களுக்கா சிறியவர்களுக்கா என்பதல்ல. பள்ளிவாசலின் நிர்வாகமும் கட்டமைப்பையும் உண்டாக்குவதற்கு முதியவர்கள் மாத்திரம் என்கிற தீர்மானிப்பு அல்ல, இளைஞர்களையும் வைத்து ரசூல் அழகு பார்க்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோம் சாம்ராஜ்யத்திற்கு தங்களுடைய வாழ்நாளில் கடைசியில் பெண்ணம் பெரிய மக்களை எதிர்த்து போர் வலிமை மிக்கவர்கள், ஆளுமையில் மிகப்பெரிய இடம் பெற்றவர்கள், பல நாடுகளை அடக்கி ஆள்பவர்கள், அவர்களை எதிர்த்து அனுப்பப்படுகிற படையின் தளபதியாக உசாமா பின் ஸைதை நியமிக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு அபிப்பிராயம் அதில் ஏற்பட்டுச்சு. ஏனென்றால் உசாமா பின் ஸைத் அன்றைக்கு வயசு 18 வயசு. 18 வயது வாலிபரை ஒரு மிகப்பெரிய ரோம் சாம்ராஜ்யத்தினுடைய தலைமையை எதிர்த்து இங்கிருந்து ஒரு படையை அனுப்புகிற ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவராக்குறாங்க.
திருக்குரானை அழகாக பாதுகாக்கிற இடத்தில் வஹியை நான் சொன்னால் கேளுங்கள், பதிவு செய்யுங்கள் என்று ஒப்படைக்கிற இடத்தில் இன்னொரு பக்கம் யூதர்களுடைய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூல் பொறுப்பை சுமத்தி அந்த மொழிகளிலும் கடிதம் எழுத வேண்டும், அவர்களில் வரும் கடிதத்தை படிக்கணும்னு செய்தனா ஸைது இப்னு சாபித்தில் ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைக்கிற போது ஸைது இப்னு சாபித்துக்கு வயசு 14. வயசு 14. 14 வயதில் வேத வார்த்தைகளை சுமக்க வைக்கிறார்கள், பாதுகாக்க வைக்கிறார்கள், கடிதம் எழுத சொல்கிறார்கள். உலக தலைவர்களுக்கு கடிதம் எழுதும் இடம். இந்த சமூகத்தை அழகுபடுத்துவதிலும் பண்படுத்துவதிலும் பக்குவப்படுத்துவதிலும் ஒவ்வொரு தனி மனிதனையும் மொஹல்லாக்களையும் சீரமைப்பதிலும் இளைஞர்களும் தகுதியானவர்கள் இருக்கிற போது ஒப்படைக்கப்பட வேண்டும் என்கிறார்கள். இப்போ ஹிமஸ் வந்து நீங்க வரலாற்றை திறந்து பார்க்கணும். ஹிமஸ் ஒரு ரோல் மாடல் மொஹல்லா, ஒரு முன்மாதிரி நகரம். என்ன காரணம் என்று உள்ளே நுழைந்தால் அவ்வளவு பேரும் சரண். முஆத் இப்னு ஜபல் தலைமை, ரொம்ப சின்ன புள்ள, முகமெல்லாம் ஒளிமயம், கண்ணெல்லாம் சுருமா. நான் பார்த்துட்டு வியந்து போனேன். பக்கத்தில் போய் முசாபா செய்யலான்னு நினச்சேன். தொழுகை முடிஞ்சு மக்கள் களையிற வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கல. ராத்திரி தஹஜ்ஜத்தில் துவா செய்தேன், நாளை காலை அவர்களின் கரத்தை தொடுகிற வாய்ப்பை ரப்பே எனக்கு கொடு என்று கேட்டேன். அபு முஸ்லிமுல் ஹவுலானி அவங்க கரம் பிடிக்கிற வாய்ப்பை கொடுண்டு. மறுநாள் முதல் ஆளாக நான் பள்ளிவாசலுக்குள்ளே வருகிறேன். எனக்கு முன்னர் அந்த 32 பேரும் பள்ளிவாசல்ல இருந்தாங்க. முதல் ஆளா நான் உள்ள வந்தா எனக்கு முன்னால் 32 பேரும். முஸ்னதிலே வரக்கூடிய ஹதீஸை மாத்திரம் சொல்லல, ஹதீஸின் விரிவாக்கத்தோடு சேர்த்து சொல்கிறேன். அன்னைக்கு எனக்கு நெருக்கடி கிடைக்கல. பக்கத்தில் போனேன், ஒரு வாய்ப்பு கிடைத்தது, சலாம் சொன்னேன். எத்தனை பெரிய மனிதர், என்னை ஆறத்தழுவி கொண்டு எங்கிருந்து வந்தீர்கள் என்று கேட்டார்கள். நான் ரொம்பவே மகிழ்ந்து போனேன். இவ்வளவு பெரிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மனிதராக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரணமாக உள்ள போன என்னை அரவணைத்து என் பேரை விசாரித்து குடும்பத்தை விசாரித்து இங்கே தலைமைக்கு தகுதியானவர்கள், அடுத்தவர்களை மதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் உணர்ந்தேன். இப்படி மதிக்கிறவர்கள் தலைமையில் இருந்தால் அந்த கட்டமைப்பு அழகாக இருக்கும் என்று நான் முடிவெடுத்தேன். அபு முஸ்லிம் ஹவுலானி சொல்கிறார். இன்னைக்கு சில பேர்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டா மற்றவங்களை கொஞ்சம் அலட்சியமாக பார்க்குற பார்வை உண்டாயிருது. அவங்க கையில் பொறுப்பு இருக்கிற போது மற்றவங்களை அவங்க பார்க்கிற பார்வை கூட அலட்சியம். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சுபு தொழுகை முடிக்கிறாங்க. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சுபு தொழுகை முடிக்கிறாங்க. சுபு தொழுகை முடிச்சிட்டு வேகமாக திரும்பி ஐன முஆத் இப்னு ஜபல்னு கேட்டாங்க. எங்கே முஆத் இப்னு ஜபல்? உமர் இப்னு கத்தாப் கேட்கிறாங்க, முஆத் இப்னு ஜபல் எங்கே? அவங்க பின்னால் இருக்கிறாங்க. எழுந்திருச்சு முன்னால வந்தாங்க. கையை பிடிச்சி முசாபா செய்து கட்டி தழுவி முத்தம் கொடுத்துட்டு சொன்னாங்க, நேற்று ராத்திரி ததக்கர்த்து அன்க யா முஆத், உங்களை பற்றி தான் சிந்தித்து இன்கலப்து ஃபீ ஃபிராஷி ஷௌகன் வ ஃபர்ஹன் மின் லிகாயிக், ராத்திரியெல்லாம் என் தூக்கம் போனது, உங்களையே சிந்தித்தேன், உங்கள் நினைவிலேயே இருக்கிறேன். உமர் இப்னு கத்தாபுக்கு வயசு என்ன? முஆத் இப்னு ஜபலுக்கு வயசு என்ன? நான் பார்த்து பார்த்து பெருமிதப்பட்டேன் இல்லை, பல முறை அந்த ஹதீஸை படித்தேன். ஷௌகன் மின் லிகாயிக், அவங்க சொன்ன வார்த்தை. ஓ ஃபர்ஹன் மின் லிகாயிக், உங்களை சந்திக்கணுங்கிற அந்த மகிழ்ச்சி. ராத்திரி பூரா உங்க சிந்தனை தான். இன்கலப்து ஃபீ ஃபிராஷி, தூக்கம் இல்லை, புரண்டு புரண்டு படுக்கிறேன் விரிப்புல, தூக்கம் வரல, எப்போ சந்திக்கலாம், எப்போ சுபுகு வரும், ஹசரத் முஆத் இப்னு ஜபலை சந்திக்கணுமேண்டு சொல்லிட்டு பிடிச்சி கட்டி அணைத்து முஆதும் அழுகிறார், சையதுனா உமர் இப்னு கத்தாபும் அழுதார்கள். அந்த செய்தி அப்படி முடியும். மக்கள் காரணம் ஹதீஸுக்கு வரலாற்றுக்கு விளக்கம் எழுதுறாங்க, உங்களை போன்றவர்கள் தான் இந்த சமூகத்தை அழகாக வடிவமைத்தவர்கள். நீங்கள் சொன்னால் கேட்கும் மக்கள், மக்கள் உங்களை பார்க்கும் இடமும் வைத்த இடமும் அழகானது. மக்களை நீங்கள் வைத்த இடம் ரொம்ப அழகானது. மக்கள் உங்களை பார்க்கும் இடமும் வைத்த இடமும் அழகானது. மக்களை நீங்கள் வைத்த இடம் அதைவிட அழகானது. சமுதாயத்தை மொஹல்லாக்களை கட்டமைக்க வருகிறவர்கள் மக்களை தகுதியோடும் நடத்த வேண்டும், மரியாதையோடும் நடத்த வேண்டும், உயர்ந்த அஹ்லாக் என பண்புகளோடும் நடத்த வேண்டும். ஒரு கட்டமைப்பின் பின்னால் மக்கள் ஒரு முன்மாதிரியாக அழகாக தங்களை ஆக்க வேண்டுமா? ஷரியத்து மாத்திரம் அல்ல, வாழ்க்கையின் எல்லா நிலைகளையும் அவங்க சரியாக்கி கொள்ளணுமா? உயர்ந்த குணங்களை கொண்டு மக்களை ஆள வேண்டும் என்று எழுதிவிட்டு அந்த நிலையில் முஆத் இப்னு ஜபல் இருந்ததால் அந்த சிந்தனை ராத்திரி பூரா எனக்கு தூக்கம் இல்லை, உங்களை சந்திக்கணும். சிறப்பான எங்கள் மகாநாட்டினுடைய இந்த நிகழ்வில் நம்முடைய ஒவ்வொரு மொஹல்லாக்களிலும் பொறுப்பாக உலமாக்கள் முன்வர வேண்டும். சமூகத்தை அழகுபடுத்தன்னா ஆலிம்கள் முன்வரணும். மக்கள் தலைவர்களில் ஆலிம்களும் இணையணும். மொஹல்லாவுடைய தலைவர்களோடு உலமாக்கள் என்னவெல்லாம் கொடுக்கணும்? இல்மை கொடுக்க வேண்டும், தர்பியத்தை கொடுக்க வேண்டும், அழகான வாழ்க்கையை கொடுக்கணும், உயர்ந்த குணங்களை கொடுக்கணும், அல்லாஹ் ரசூலினுடைய தொடர்பை கொடுக்கணும், சமூகத்தில் இணக்கத்தை உண்டாக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலால் நாளைய தலைமுறை ஒவ்வொருவர்களும் நாளைய எதிர்காலத்தின் தலைவர்களாக ஆக வேண்டும் என்ற தகுதியை கொடுத்து உருவாக்க வேண்டும். உயர்ந்த பண்புகளை கொண்டும் வார்த்தெடுக்க வேண்டும். அத்தனைக்கும் மேலாக அவர்களுக்குள் இந்த சமூகத்தின் இணக்கத்தை ரொம்ப போதிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பலமான சமூகமாக ஒவ்வொரு முஹல்லாக்களையும் ஆக்க முடியும். அல்லாஹ் அதற்கான தௌஃபீக்கை வழங்குவானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக, ஓடும் இரத்தத்திலும் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓடச் செய்வானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நம்முடைய பிள்ளைகளின் இல்மிலும் இமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக.
நம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக.
ஆமீன். ஆமீன்.
குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன்.
நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை, குறிப்பாக உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து நம்முடைய மாவட்ட ஜமாத்துல் உலமாவினுடைய மரியாதைக்குரிய தலைவர், செயலாளர், பொருளாளர், இதர பொறுப்பாளர்களின் இந்த பணி, இந்த சேவை மென்மேலும் உயர வேண்டும், ஜொலிக்க வேண்டும்.
ஆமீன்.
நம்ம துஆ செய்கிறோம். எப்பவுமே முனைப்போடு எல்லா விஷயத்திலும் ஈடுபடக்கூடியவங்க தான் நம்ம நிர்வாகிகள். தலைவராகட்டும் செயலாளராகட்டும். செயலாளர் எல்லாம் எங்கள் பாசறையில் வளர்ந்தவர். ஓதுற காலத்திலேயே ரொம்ப ஆர்வமும் ஈடுபாடாகமும். அப்படியெல்லாம் பாட வாசிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு வரல. அல்லாஹு தாலா அதனால எங்கள் மாணவர்கள் யாரும் வருத்தப்பட்டுறக்கூடாது. அப்படி ஒரு முன்மாதிரி ஆலிம் அல்லாஹ் இன்னும் வளரச் செய்வானாக.
ஆமாம். ஆமீன். ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம்.